Saravanan sir Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ஒரு ஐ டென்னா டீசல் சார். ஐ டுவெண்ட்டில டீசல் செம்மையா இருக்கும் வண்டி வந்து சரியான Asta top model, A C, power steering, power window, central lock, back wiper, ரெண்டு ஏர் ஏர் பேக் இருக்குது. எப்படியா செம்ம டமால் டமால் ரெண்டு ஏர் பேக்கு. இந்த ஏர் பேக்கில் ஒரு தனி ட்விஸ்ட் இருக்குது பாருங்க. என்ன சொன்னாக்கா ஏதோ அப்பா பிள்ளைக்கு சின்ன சண்டை, சின்ன பையன்தான் அவன். என்ன பண்ணா அவங்க அப்பா திட்டான்னு சொல்லிட்டு ஓடி போய் திப்பு திப்புன்னு காம்போஸ் எடுத்து வந்து ஸ்கூல் படிக்கிற காம்போஸ் எடுத்து சக்கரை சக்கரை குத்திட்டு அந்த பே இது கீசி விட்டுக்கிறான். பே ஏர் பேக் மட்டும் ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. ஏர் பேக் இது பண்ண சொல்லிட்டு கீசி எடுத்து கையில் எடுத்து காட்டுறான் பாரு. என்ன பண்ணுறது பாருங்க, இந்த குழந்தைங்களுக்கு தெரிய மாட்டேது என்னன்னு சொல்லிட்டு ரெண்டு அடி அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு அவன் பையன் என்ன பண்ண ஸ்கூலில் இது ஜான் பாஸ் அதை ஓப்பன் பண்ணி அதுக்கு காம்போஸ் எடுத்து குத்தி கீசி இந்த மாதிரி நான் கீசிட்ட மாதிரி காட்டுறான் அந்த பையன். தாத்தா பாட்டு. அதனால அது மட்டும் ஓப்பன் ஆகிது. கம்மியாக தான் வரும், எட்டுத்தம்பது ரூபா வரும். வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிங்க. ஆறாயிரம் ரூபாய் நவர் தான் ஃபிக்ஸ் பண்ணிங்க. என்ன பண்ணுறது, குழந்தை தெரியாது என்ன பண்ணுறது பாரு. இப்போ இருக்கிற பசங்களாம் அப்படிதான் இருக்குது. அருமையான வண்டி, தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா, ஒரிஜினல் பாடி ஒரிஜினல் பெயிண்ட்டு இப்போதான் வந்துச்சு. சரி கடை லாக் பண்ணி நம்ம கிளம்பலாம்னு கிளம்பலாம். சரி இந்த வண்டி பாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சண்டே வேற, கோயிலுக்குன்னா கிளம்பலாம் சொல்லிட்டு அப்படியே கிளம்ப தான் வண்டி வந்துச்சு. சொல்லி வீடியோ போட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு போகிற பாருங்க. சரியான நாலு டயர் புது tyre, A C, power steering, power window, central lock, air bag type, உள்ள சீட் கவர்ல அருமையாக இருக்கா. ஐ டுவெண்ட்டில டீசல் வண்டி, இருபது வரும் மைலேஜ், செம்மையான வண்டி சார். இன்னைக்கு மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா பத்து பதினொன்று லிஸ்ட்டு. இன்னைக்கு மூணு ரூபா மூணே கால் ரூபா வித்துருக்குது. நிறைய பேர் வித்துக்கிறாங்க எல்லாம் மூணு ரூபா மூணு மூணே கால் இல்லை, மூணு ரூபாய் இல்லை, ரெண்டு தொண்ணூறு கிடையாது. எவ்வளவுதான் கொடுப்ப? ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கிடையாது, ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரமா கிடையாது, ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரமா கிடையாது. நான் சரவணன் ஒரே பைத்து முச்சு போது ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி நான் தர்றேங்க. எல்லாரும் இங்க பாருங்க, ரெண்டு நாற்பத்தஞ்சு சால்டு எடுக்கலாம். டீசல் வண்டி இருபது வரும் மைலேஜ், சரியான வண்டி பாருங்க. உள்ள இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க. செம்மையா சார் வண்டி. கவுல் பண்ணலாம் பாருங்க, அருமையாக பாருங்க. இது பாருங்க, இந்த பாருங்க, தெரியுதுங்களா? ஒரிஜினல் எடுத்து பாருங்க. நம்ம அப்படியே புதுசாக பாருங்க. இன்னும் கவுல் பேனல் புரியாத பாடி, சீட் கவர்லேருந்து பாருங்க. அதான் சார் ஏர் பேக் அங்கே இருக்குது பாருங்க. அது என்ன பண்ணிடுறாப்புல, அவங்க குழந்தை எடுத்து காம்பஸில் குத்திது கீச்சு எடுத்துட்டாப்புல. Original body, original T N twenty one Kanchipuram வண்டி சார் இது. அதே மாதிரி double seven double two fancy number வண்டி. இந்த ஃபேன்சி நம்பருக்கு துட்டு சார் தெளிவாக கொடுப்பா, விலை கம்மியாக கொடுக்கணும். ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எந்த ஒரு இது குறைபாடு இருக்கக்கூடாது. சரியான வண்டி. வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்க. பாருங்க, இதான் சாவி ஓப்பன் பண்ணால் ஏர் பேக் ஓப்பன் பண்ணுறது அதுதான்.
சின்ன பையன் ஏதோ சாக்லேட் ஏதோ கொடுக்கல போலுது. நேராக வந்தா ஜான் பாஸ் செத்தான் அந்த கூராக எடுத்து குத்தி கீச்சிட்டு, அப்பா நான் கீச்சிட்டு போறப்பான்னு சொல்லிட்டு கோவத்தில் கீச்சிட்டான் பாரு. நான் பொண்ணு பாரு. இந்த பேர் பசங்க சொல்ல முடியல. அத அப்படியே சொல்றாரு அவரு, அந்த ஓனரும் வண்டி ஓனரும் சொல்றாரு, சரவணா நல்லா இருக்கு சரவணா, என் பையன் இதை வாழு வாழுது கடை குத்தி அறந்த வாழாது, அது என்ன பண்ணிக்குது, காம்பஸ் குத்தி கீச்சிருக்குது, கீச்சிட்டு காட்டுது. என்னத்த பண்றது சார்? சார் ஒரே ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது சார் வண்டி. வண்டி ஓட்டுறது புது வண்டி எப்படி சார் அது மாதிரி சார் வண்டி. இன்னைக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு லட்சம் வண்டி வாங்கினா அது மாதிரி சார் ஓட்டுறது வண்டி. தயவுசெய்து விட்டுறாதீங்க. இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, தீவிர சூப்பராக வண்டி, சூப்பராக வண்டி பாருங்க. தெளிவான பாடி, விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க நான் தர்றேங்க. டீசல் சரியான வண்டி சார். ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும் சார். நீங்க வர்றீங்க நான் தர்றேங்க, விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதோட இடம் பார்த்தா Vellore to Chennai bypass, Tiruchendur Murugan cars. புதுசா வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் இந்த வீடியோ லைவா வரும். நல்லா புரிஞ்சுங்க. இப்போ சொல்றேன், இப்போ சொல்றேன் பாருங்க. இதோடைய மாடல் பார்த்தனாக்கா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. நான் தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்ல யாருமே தர முடியாத ரேட்டுக்கு வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி தரலாம் தாராளமா. கண்ணை மூடி தப்பா விட்டுறாதீங்க, சரியா? அதே பாருங்க, இந்த வீடியோ போட்டாச்சு. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாரும் மனசார போயிட்டு திருத்தணி கோயிலுக்கு போய் வேண்டி நட போகிறோம் சார். வாரத்துக்கு ஒரு முறை ஒரு கோயில் போய்டும் சார். இந்த கிளம்புறோம், திருத்தணி கிளம்புறோம். நம்ம டாட்டா சும்மா இருக்குது, அதில் எடுத்து ஒருத்தர் எடுத்து விட்டுறாரு, கிளம்புறோம். இப்போ அந்த வண்டி உள்ளிட்டு கிளம்ப வேண்டியதான் அடுத்தது. நன்றி, வணக்கம், வருக வருக என வரவேற்கிறேன். கிளம்புறேன் சார். சரி சார், வரேன் சார். டைம்.